Kamal sir வேற லெவலு, எஸ்டிஆர் வேற லெவலு, விஜய் சேதுபதி அண்ணா ரொம்ப கஷ்டப்படுறாரு, திணறாரு அப்படின்னு தோணுது. இவங்களை மூச்சு முட்டை வைக்கிறாங்க, அவருக்கு தான் சப்போர்ட். பாவம் ஏதாவது ஓட்டிக்கிட்டு போடணுன்னா விஜய் சேதுபதி அண்ணாக்கு போடுறேன், ஏன்னா அவர் தான் பாவமாக இருக்காரு. மற்ற கண்டஸ்டன்ட்லாம் நல்லா வாய் இருக்கிறவங்க பொழைச்சிப்பாங்க. ஸோ நான் யாருக்குமே சப்போர்ட் இல்லை இந்த தடவை பிக் பாஸில். அண்ட் பொதுவாக வந்து பிக் பாஸ் கிட்ட தான் வந்து எல்லா கண்டஸ்டண்ட்டும் மாட்டி நாங்கள்லாம் திணறி இருக்கோம். ஆனால் இந்த வாட்டி எல்லா கண்டஸ்டண்ட்டுக்கிட்டையும் பிக் பாஸ் மாட்டியிருக்காருன்னு தான் நினைக்கிறேன்.
பிக் பாஸ்
பிக் பாஸ் பற்றி எல்லாரும் ஓகே, எல்லாருக்குமே வேணுமா? நம்ம தனியாக தானே பேசுகிறோம், அப்படியே பேசுவோம். பிக் பாஸ் வந்து இந்த சீசன் வந்து ஆக்சுவலாக எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன கஷ்டமாக இருக்குன்னா, பொதுவாக வந்து ஒரு நிறைய பிரபலங்கள் அந்த டெலிவிஷனில் இருப்பாங்க. அவங்களோட பர்சனல் லைஃப் எப்படி இருக்கும், அவங்க எப்படி வந்து ஒன்றா எல்லாரோடையும் இருப்பாங்க அப்படின்னு பார்க்குறது தானே பிக் பாஸ். பட் சாதாரணமாக இருக்கவங்களுக்கே வந்து ஒரு லக்ஸுரி தான் பிக் பாஸ் வீடுன்றது. அந்த மாதிரி ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து பிக் பாஸ் பண்ணுறதுன்றது எப்படி இப்படி செலக்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரில. அண்ட் எல்லாருமே பிளஸ்டு, ஏன்னா வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க அதெல்லாம். அண்ட் பொதுவாக வந்து பிக் பாஸ் கிட்ட தான் வந்து எல்லா கண்டஸ்டண்ட்டும் மாட்டி நாங்கள்லாம் திணறி இருக்கோம். ஆனால் இந்த வாட்டி எல்லா கண்டஸ்டண்ட்டுக்கிட்டையும் பிக் பாஸ் மாட்டியிருக்காருன்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. ஸோ எப்படி பிக் பாஸ் தப்பிக்க போகிறாருன்னு தெரில. So all the best to Vijay Sethupathi அண்ணா, ஏன்னா எல்லாரையும் வந்து மேய்க்கணும் அவர் தான். ஆனால்
பிக் பாஸ் வந்து திறமைசாலியை வந்து வெளிப்படுத்துறத பண்றாங்களா, இல்ல ட்ரெண்டிங் ஆகிறவங்கள தூக்கி விடுறாங்களா?
இல்லை, பிக் பாஸ் வந்து பொதுவாக வந்து ஒவ்வொரு திறமையும் வெளியில் காட்டணும். இப்போது நான் வந்து ஒரு காமெடியாக இருந்தேன், ஆனால் அந்த காமெடி ஆர்டிஸ்டுக்குள்ளே ஒரு சீரியஸான பர்சன் எப்படி இருப்பாங்க, இல்லை அந்த மாதிரி. இப்போ மும்தாஸ் மேம் இருந்தாங்க, எல்லாருமே அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் எதனால வந்தாங்கன்னா அவங்களோட டான்ஸு கிளாமர் எல்லாம் பார்த்து. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன் இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல விஷயம். நமிதா இருந்தாங்க, நமிதாக்குள்ள வந்து ஒரு ஹரே கிருஷ்ணா வந்து அவங்க எப்படி டிவோட்டியாக இருந்தாங்க, அந்த மாதிரி எல்லாம் விஷயம்லாம் வெளில வந்தது.
அதாவது பிபி 1ல பிபி 2லலாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் இருந்தது.
ஆமாம்.
ஒவ்வொருத்தரோட டேலண்ட் வெளிப்படுத்துறான், ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்றாங்க அப்படின்றது மக்கள் வந்து எதிர்பார்த்தாங்க. அது எல்லாமே அந்த ஃபைனல் வரைக்கும் எல்லாமே பூர்த்தி பண்ணாங்க.
பட் இப்போ பிக் பாஸ்ல யாரெல்லாம் வந்து கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணி என்னென்ன பிரச்சனை பண்ணி என்ன பண்ணி தப்பு தப்பா ஏதாவது பேசி கூட ட்ரெண்டிங் ஆனாங்களோ அவங்களெல்லாம் பிடிச்சி உள்ள போடுறது வந்து உண்மையா சொல்றேன், மனசார சொல்றேன், அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு பெரிய டிராபேக்கா இருக்கும்னு தோணுது.
பட் ஆனா இது ஃபுல்லா ஃபேமிலி பார்க்குறாங்க, குழந்தைங்க பார்க்குறாங்க.
ஸோ அதனால
அதாவது மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி வந்து குழந்தைங்க ஐயோ இந்த மாதிரி இருக்கே
நம்ம என்ன வேணா பண்ணலாம், எப்படி வேணா பேசலாம், நம்ம இன்ஸ்டால நல்லா பாப்புலர் ஆனா, நம்ம சோஷியல் மீடியால நல்லா ட்ரெண்டிங் ஆனா பிக் பாஸ்குள்ள போய் சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு ஒரு தப்பான இம்ப்ரெஷன் வருமோ அப்படின்னு தோணுது.
அந்த மாதிரி ஆயிடும்.
அதனால பாருங்க.
அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, டக்குன்னு கெட்ட பேர் எடுத்துட்டா டக்குன்னு பிக் பாஸ்ல போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாயிடுச்சு அப்படின்னு எனக்கு தெரியும்.
புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டு பிரிஞ்சுட்டா பிரச்சனை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா இந்த மாதிரி எல்லாம் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணா ஈஸியா பிக் பாஸ்குள்ள போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
அவங்க அந்த நீங்க யாருக்கு ஆதரவு இப்ப இருக்கிற கண்டஸ்டன்ட்?
ஐயோ, நான் யாருக்குமே அதோட நான் வந்து பாவம் ஏதாவது ஓட்டுக்கிட்டு போடணும்னா விஜய் சேதுபதி அண்ணாக்கு போடுறேன். ஏன்னா அவர் தான் பாவமாக இருக்காரு. மற்ற கண்டஸ்டன்ட்லாம் நல்லா வாய் இருக்கிறவங்க பொழைச்சிப்பாங்க. ஸோ நான் யாருக்குமே சப்போர்ட் இல்லை இந்த தடவை பிக் பாஸ்ல. விஜய் சேதுபதி அண்ணா ரொம்ப கஷ்டப்படுறாரு, திணறாரு அப்படின்னு தோணுது. இவங்களை மூச்சு முட்டை வைக்கிறாங்க, அவருக்கு தான் சப்போர்ட்.
கமல், விஜய், எஸ்டிஆர் இப்போ விஜய் சேதுபதி பண்றாங்க. ஹோஸ்ட் எப்படி பண்றாங்க?
போஸ்டா கமல் சார் வேற லெவலு, எஸ்டிஆர் வேற லெவலு, அப்புறம் விஜய் சேதுபதி அண்ணாவும் வேற லெவலு. அவங்களுக்கு மாட்டான் கண்டஸ்டன்ஸை வச்சு தான் அவங்க வந்து பேசினாங்க. ஸோ 3 பேருமே பெஸ்ட்டுங்க.